அரசு முறை பயணமாக ஜெர்மனிக்கு செல்லும் அனுர. நுவரெலியாவில் பேருந்து கவிழ்ந்து விபத்து, இருபத்தோரு பேர் படுகாயம். கொழும்பு மாநகரத்தில் என்பிபி ஆட்சி உறுதி, லால்காந்த திட்டவட்டம். நீர் மற்றும் மின்சார கட்டணங்கள் அதிகரிப்பு தொடர்பில் அமைச்சர் வெளியிட்ட அறிவிப்பு. பிரித்தானியாவில் சடுதியாக குறைந்த எரிவாயு மின்சார கட்டணம். வெளிநாடொன்றில் தொடருந்து நிலையத்தில் கொடூர கத்திக்குத்து தாக்குதல். பசிலுக்கு எதிரான வழக்கு, நீதிமன்றம் வழங்கிய உத்தரவு. ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு ஐம்பது சதவீத வரி விதித்த ட்ரம்ப். வடக்கு கிழக்கு காணி சுவீகரிப்பு குறித்து அரசாங்கத்தின் அறிவிப்பு. அம்பிட்டிய சுமண ரத்ன தேரர் பிணையில் விடுவிப்பு. பாடசாலை மாணவர்களுக்கு கட்டாயமாக்கப்படும் தமிழ் சிங்கள மொழிகள். முதுகெலும்பு இல்லாத அரசாங்கம், சபையில் கடுமையாக சாடிய கஜேந்திரகுமார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் பத்தாம் தேதியன்று ஜெர்மனிக்கு அதிகாரப்பூர்வ அரசு முறை பயணத்தை மேற்கொள்ள உள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றின் போது வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜெர்மன் ஜனாதிபதியை சந்திப்பார். அத்துடன் இலங்கைக்கு வருகை தரும் ஜெர்மனி சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையை அதிகரிக்க தேவையான சாத்தியமான நடவடிக்கைகள் குறித்து கலந்துரையாடல்கள் நடத்தப்படும் என்றும் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். நுவரெலியா கண்டி பிரதான வீதியில் லபுக்கலை டோப்பாஸ் பகுதியில் பதுளையிலிருந்து நுவரெலியா வழியாக குருநாகல் நோக்கி பயணித்த தனியார் பேருந்து ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்து நேற்று நள்ளிரவு பதினொன்று பதினைந்து மணியளவில் இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் இருபத்தொரு பயணிகள் காயமடைந்து நுவரெலியா மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் இதில் பதினெட்டு பெண்களும் மூன்று ஆண்களும் அடங்குவதாக போலீசார் தெரிவித்தனர். சாரதிக்கு ஏற்பட்ட நித்திரை கலக்கம் காரணமாக பேருந்து வீதியை விட்டு விலக்கி குடை சாய்ந்து விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இந்நிலையில் விபத்து தொடர்பில் நுவரெலியா போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பு மாநகர சபையில் நாம் ஆட்சியை கைப்பற்றிவிட்டோம். இது தொடர்பில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை மாத்திரமே வெளியிட வேண்டியுள்ளது என அமைச்சர் லால்காந்த தெரிவித்துள்ளார். கொழும்பு மாநகர சபையில் எதிரணியை ஆட்சி அமைக்கும் என கூறப்பட்டு வரும் நிலையிலேயே அவர் இந்த அறிவிப்பை விடுத்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைப்பதற்குரிய பெரும்பான்மை பலத்தை உறுதிப்படுத்திவிட்டோம். அதிகாரப்பூர்வ வகையில் ஆட்சி உறுதிப்படுத்தப்பட்டுவிட்டது. அதனை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்க வேண்டிய வேலை மட்டும்தான் உள்ளது. எமது மேயரும் பதவியேற்க தயாராக உள்ளார் என்றார். எனினும் கொழும்பு மாநகர சபையின் ஆட்சியை அரசுக்கு வழங்கப் போவதில்லை.
எதிரணிகளின் ஒத்துழைப்புடன் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஆட்சியை மலரும் எனவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் கூறியதாவது: கொழும்பு மாநகர சபை தொடர்பில் கட்சிகளுடன் புரிந்துணர்வுடன் செயற்படுகின்றோம். பல கட்சிகள் நமக்கு ஆதரவு வழங்கியுள்ளன. எனவே கொழும்பில் ஆட்சியை அரசு இழக்கும். அரசுக்கு ஆதரவு வழங்குவதாக அறிவித்த சில சுயாதீன குழுக்கள் எம்மையும் சந்தித்துள்ளன. ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையிலேயே கொழும்பு மாநகரில் ஆட்சி அமையும் என்றார். மின்சார கட்டணம் அதிகரிக்கப்பட்டாலும் நீர்க்கட்டணம் அதிகரிக்கப்படாது என நகர அபிவிருத்தி கட்டுமானங்கள் மற்றும் வீடமைப்பு அமைச்சர் அனுர கருணாதிலக்க தெரிவித்துள்ளார். நீர்க்கட்டண அதிகரிப்பு தொடர்பாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் அரசாங்கம் மின்சார கட்டணத்தை முப்பத்தி இரண்டு சதவீதத்தால் அதிகரிக்கப் போவதாக சஜித் பிரேமதாச கூறி வந்த போதும் தற்போது மின்சார கட்டணத்தை பதினெட்டு தசம் மூன்று சதவீதத்தால் மாத்திரமே அதிகரிக்கவிருப்பதாகவும் அமைச்சர் அருண கருணாதிலக்க தெரிவித்துள்ளார். இதேவேளை நீர்க்கட்டணத்தை அதிகரிப்பது தொடர்பாக இதுவரையில் எந்த கலந்துரையாடலும் இடம்பெறவில்லை எனவும் அவர் கூறியுள்ளார். மேலும் மின்சார கட்டணம் அதிகரிக்கப்பட்டாலும் நீர்க்கட்டணம் அதிகரிக்கப்பட மாட்டாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரித்தானியாவில் எரிவாயு மற்றும் மின்சார கட்டணங்கள் குறைய உள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. இதன்படி ஜூலை மாதம் முதல் குறைந்த கட்டண குறைப்பு இடம்பெற உள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. பிரித்தானிய ஆற்றல் ஒழுங்குமுறை அமைப்பான ஆஃப்கேம் ஜூலை மாதம் முதல் ஆற்றல் கட்டணங்கள் ஏழு சதவீதம் குறைய இருப்பதாக தெரிவித்துள்ளது. இதன் மூலம் பொதுமக்களுக்கு ஆண்டொன்றிற்கு நூற்றி இருபத்தி ஒன்பது பவுண்டுகள் மிச்சமாகும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜூலை மாதம் இந்த மாற்றம் நடைமுறைக்கு வரும் நிலையில் பிரித்தானியாவில் சுமார் ஒன்பது மில்லியன் குடும்பங்கள் இந்த விடயத்தால் பயனடைய இருப்பதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேலும் ஐரோப்பா முழுவதும் எரிவாயு சந்தை விலைகள் வீழ்ச்சியடைந்ததை தொடர்ந்து இந்த விலை குறைப்பு சாத்தியமானதாக ஆஃப்கேம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜெர்மனியில் இடம்பெற்ற கத்திக்குத்து தாக்குதலில் பன்னிரண்டு பேர் காயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த சம்பவம் ஜெர்மனியின் ஹம்பர்க் தொடருந்து நிலையத்தில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் தொடருந்துக்காக காத்துக் கொண்டிருந்தவர்கள் மீது இவ்வாறு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. தாக்குதலில் பன்னிரண்டு பேர் காயமடைந்துள்ள நிலையில் மூன்று பேரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கத்தியால் தாக்கிய நபரை அங்கு இருந்த காவல்துறையினர் சுற்றி வளைத்து கைது செய்துள்ளனர். கத்திக்குத்து தாக்குதல் நடத்தியோரின் நோக்கம் குறித்தும் அவரது பின்னணி குறித்தும் விசாரணை நடத்தி வருவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மாத்தறை பிரவுன்சில் பகுதியில் ஒன்று தசம் ஐந்து ஏக்கர் நிலத்தை ஐம்பது மில்லியனுக்கு வாங்கிய தொடர்பான முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்சவுக்கு எதிரான வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. குறித்த வழக்கானது மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் நேற்று விசாரணைக்கு வந்துள்ளது. அதன்போது பசில் ராஜபக்ச உடல்நலக்குறைவு காரணமாக வெளிநாட்டில் இருப்பதாக அவரது வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளனர். அதன்படி மாத்தறை தலைமை நீதவான் அருண புத்ததாச சம்பந்தப்பட்ட வழக்கை நவம்பர் இருபத்தோராம் தேதி வரை ஒத்திவைக்க உத்தரவிட்டுள்ளார். இந்த வழக்கு மாத்தறை பிரவுன்சில் பகுதியில் ஒன்று தசம் ஐந்து ஏக்கர் நிலத்தை ஐம்பது மில்லியனுக்கு வாங்கியது தொடர்பாக இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு எஃப் சி ஐ டி அதிகாரிகளால் தாக்கல் செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்து அமெரிக்காவிற்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அடுத்த மாதம் முதல் ஐம்பது சதவீத வரி விதிப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அதன்படி ஜூன் மாதம் முதலாம் தேதி முதல் ஆடம்பர பொருட்கள், மருந்துகள் மற்றும் பிற பொருட்களுக்கு அதிக வரி விதிக்கப்படும் என்றும் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். தனது ட்ருத் சோசியல் கணக்கில் ஒரு பதிவில் வர்த்தகத்தில் அமெரிக்காவை பயன்படுத்திக் கொள்ள ஐரோப்பிய ஒன்றியம் உருவாக்கப்பட்டது என தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் தயாரிக்கப்படாத ஐபோன்களுக்கு இருபத்தைந்து சதவீத இறக்குமதி வரி விதிக்கவும் ட்ரம்ப் நடவடிக்கை எடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் அமெரிக்காவில் விற்கப்படும் ஐபோன்கள் இந்தியாவிலேயோ அல்லது வேறு எங்குமல்ல, அமெரிக்காவிலேயே தயாரிக்கப்பட வேண்டும் எனவும் எதிர்பார்ப்பதாகவும் கூறியுள்ளார். இரண்டாவது முறையாக பதவியேற்ற பிறகு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் உலகெங்கிலும் உள்ள பல நாடுகள் மீது பல்வேறு வரிகளை விதித்துள்ளார். இது அமெரிக்க உற்பத்தியை அதிகரிக்கவும் வெளிநாட்டு போட்டியிலிருந்து அமெரிக்க வேலைகளை பாதுகாக்கவும் ஒரு வழியாக கருதுவதாக குறிப்பிட்டுள்ளார். மட்டக்களப்பு மங்களராம விகாரையின் விகாராதிபதி அம்பிட்டிய சுமண ரத்ன தேரர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். அம்பாறை பண்டாரத்தூவா காவல் நிலையத்தில் குழப்பம் விளைவிக்கும் வகையில் நடந்து கொண்ட சம்பவம் தொடர்பாக நேற்று காலை அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். காவல்துறையினரால் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்ட போது அவருடன் இருந்த இரண்டு பிள்ளைகளை பாதுகாப்பற்ற முறையில் முச்சக்கர வண்டியில் அழைத்து செல்ல முயன்றதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தேரர் காவல் நிலையத்தில் இவ்வாறு நடந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. வடக்கு மற்றும் கிழக்கு மக்களின் காணிகளை கையகப்படுத்தும் எண்ணம் அரசாங்கத்திற்கு இல்லை என பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கு மக்கள் எதிர்கொள்ளும் காணி உரிமை பிரச்சினையை தீர்த்து வைப்பது குறித்து நேற்று நாடாளுமன்றத்தின் குழு அறை எண்ணில் நடைபெற்ற கலந்துரையாடலில் பிரதமர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் காணிகளை உரிமையுள்ள மக்களுக்கு உடனடியாக வழங்குவதே அரசாங்கத்தின் நோக்கம் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை வடக்கு மற்றும் கிழக்கில் காணி உரிமைகளை தீர்ப்பதற்கு முந்தைய அரசாங்கங்கள் மேற்கொண்ட நடைமுறைகள் குறித்து மக்கள் மத்தியில் சந்தேகங்கள் எழுந்துள்ளதாகவும் உரிமைகளை கொண்ட மக்களிடம் தங்கள் உரிமைகளை நிரூபிக்க எந்த ஆவணங்களும் இல்லை என வடக்கு மற்றும் கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்தும் நாடாளுமன்ற உறுப்பினர் சுட்டிக்காட்டினார். அதன்படி மக்களின் நம்பிக்கையை வென்ற ஒரு முறையான நடைமுறை தேவை என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். முதல் மொழியாக தமிழ் மற்றும் சிங்களத்தை கற்கும் மாணவர்கள் கட்டாயமாக தமிழ் மற்றும் சிங்களம் ஆகிய மொழிகளை இரண்டாவது மொழியாக கற்க வேண்டும் என அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. ஆறு முதல் ஒன்பதாம் வகுப்புகளில் கல்வி கற்கும் மாணவர்களுக்கு இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்றைய நாடாளுமன்ற அமர்வில் பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹரணி அமரசூரிய இதனை தெரிவித்துள்ளார். ஆறாம் வகுப்பு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரையிலான சிங்கள மாணவர்கள் தமிழை இரண்டாவது மொழியாகவும் தமிழ் மாணவர்கள் சிங்களத்தை இரண்டாவது மொழியாகவும் கற்க வேண்டும் என்று பிரதமர் அதன்போது சுட்டிக்காட்டினார். இதன்படி ஆசிரியர்களுக்கு மொழிகளை கற்பிக்க பயிற்சி அளிக்கும் வரை இந்த திட்டம் ஒரு முன்னோடி திட்டமாக மேற்கொள்ளப்படும் என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
இனப்படுகொலையை அங்கீகரிப்பதற்கு இலங்கை அரசாங்கத்திற்கு முதுகெலும்பு இல்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் நேற்றைய தினம் உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், இந்த நாட்டின் அரசாங்கத்திற்கு இனப்படுகொலையை ஒரு குற்றமாக அங்கீகரிப்பதற்கு கூட தைரியம் இல்லை. குற்றமாக அங்கீகரிக்கப்பட்டால் நீங்கள் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு செல்ல நேரிடும். நீங்கள் அதனை விரும்ப மாட்டீர்கள். இந்த அரசாங்கம் கடந்த கால அரசாங்கங்களை இனவாதிகளாக சித்தரித்து அவர்களிலிருந்து நாம் மாறுபட்டவர்கள் என தெரிவிக்கின்றது. ஆனால் அவர்களின் நடவடிக்கைகள் மாறுபட்டதாகவே உள்ளது. இலங்கையில் இனப்படுகொலை நடக்கவில்லை என்ற கருத்தை வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் திரும்ப பெற வேண்டும். அவரின் இந்த கருத்து மிகவும் ஆபத்தானது. இந்த நாட்டில் ஒரு சுயாதீன விசாரணையை நடத்தி நீதியை வழங்குமாறு நாம் கேட்கின்றோம். சர்வதேச விசாரணை மாத்திரமே சுயாதீன விசாரணையாக இருக்கும். ஏன் நீங்கள் அதிலிருந்து தப்பியோட முயற்சிக்கின்றீர்கள் என கேள்வி எழுப்பியுள்ளார்.